அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதி தமிழரசன் பேசுகிறேன் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன் செப்டம்பர் மாத ராசி பலனை பார்த்திங்கன்னா இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலில் தெளிவாக பார்க்க போகிறோம் காலப்புருஷத்துவப்படி முதல் ராசியான மேசராசி நேர்களுக்கு இந்த மாதம் இந்த செப்டம்பர் மாதம் மேசராசி நேர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேசராசி ராசிநாதன் செவ்வாய் மூணாம் இடத்துல மிதன ராசியில் இருக்காங்க உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ரிஷபராசியில் இருக்காங்க உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் மூணாம் இடத்துல செவ்வாய் செவ்வாய் வந்து தைரிய ஸ்தானத்தில் இருக்கார் ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் கடகராசியில் இருக்காங்க அஞ்சாம் இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார் ஆறாம் இடத்துல கேது சுக்கரன் கன்னி ராசியில் இருக்காங்க பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பக்ரநிலையில் கும்பராசியில் இருக்காங்க பன்னெண்டாம் இடத்துல ராகு மீனராசியில் இருக்காங்க இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள் செப்டம்பர் மாதம் பாருங்க நாலாம் தேதி புதன் புதனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும் இந்த மாதம் மேசராசி மேசராசினர்களுக்கு எப்படி இருக்கும் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் சரிங்களா உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்காருங்க முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தைரியம் வீரியத்தை கொடுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் கவலையப்படாதீங்க இந்த மாதம் நிறைய முயற்சி பண்ண போகிறீங்க அந்த முயற்சிக்கு உண்டான வெற்றியை கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார் இப்போ நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகி இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லிடலாம் ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார் ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாலே பொருள் பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் இதெல்லாம் கொடுத்துரும் குடும்பத்துல இருந்து வந்த அந்த சங்கடங்கள் மனக்கசப்பு குழப்பங்கள் குடும்பத்துல கணவன் இருந்த அந்த கருத்து வேறுபாடு கருத்து மோதல் இதெல்லாமே இந்த மாதம் விலக போகுது சரிங்களா பணம் பொருளாதாரம் உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம் சரிங்களா அதாவது பணம் வரப்போகுது பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு வந்து பாருங்க உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் தேதி சுக்கரன் அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு ஆறாம் இடத்துல இருந்து நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க கடன் தொல்லையில் இருந்திருப்பீங்க ஆனால் இந்த மாதம் பாருங்க சுக்கரன் பதினெட்டாம் தேதி சுக்கரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார் சுக்கரன் சொந்த வீட்டுக்கு வரப்போறார் அப்போ பொருளாதாரம் முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமா இருக்க போகுது எப்போ நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் ஆரம்ப பகுதியிலே ஒரு சில பேர்த்துக்கு சின்ன சின்ன வளர்ச்சி இருக்கும் ஒரு சில பேத்துக்கெல்லாம் பாருங்கள் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போகிறீங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது மேசராசினியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பீங்க அஸ்வினி பரணி கார்த்திகை மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள் நிறைய மாற்றங்கள் நடக்கப்போகுது சரிங்களா இந்த மாதத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க அது சூரியன் உங்கள் ராசிக்கு பாருங்கள் அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கார் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் பூர்வீக சுத்து ஒரு சில பேருக்கு கைக்குடி வரப்போகுது கேஸ் பிரச்சனைலேருந்து வெளிய வர போகிறீங்க அதேமாதிரி இந்த சூரியன் இந்த மாதம் ஆறாம் இடத்துக்கு வர்றார் எப்போ வர்றாரு உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஆறாம் இடத்துக்கு வந்துடுறாரு அரசாங்க வேலை ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள் இந்த மாதம் மேசராசினியர்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும் கவர்மெண்ட் ஜாப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இருக்கீங்க இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமே சொல்லிடலாம் சரிங்களா அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல தகவல் உங்களுக்கு வரும் பசங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது உங்களுக்கு திருமணம் முக்கியமாக சொல்லப்போனால் திருமண பாக்கி திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள் நல்ல வரணும் தேடி வரும் மொத்தமாக சொல்லணுன்னா இந்த மாதம் நல்ல மாதம் மேசராசினியர்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெலாம் பாருங்கள் நல்ல வரணாமையும் மனசுக்கு பிடிச்ச வரணாமையும் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது பணம் பொருளாதார முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கும் அது பதினாறு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள் நிறைய மாற்றங்கள் நடக்கும் சரிங்களா ஏன்னா பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி பதினெட்டாம் தேதி சுக்கரனோட பயிற்சி அது புதன் வந்து பாருங்க இருபத்தி மூணாம் தேதி சொந்த வீட்டுக்கு வந்துடுறார் ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கார் நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு மைண்டு ஸ்டடியாக வச்சுருப்பீங்க தெளிவான சிந்தனையோடு இருக்க போறீங்க நல்லா படிக்க போறீங்க அது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க சொந்த பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு தேடி வருவாங்க நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கும் சரிங்களா இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த மாதம் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான நல்ல ஒரு மாதம் முயற்சி பண்ணுங்கள் ஏன்னா ராசிநாதனி மூணாம் இடத்தில் இருக்கார் உங்கள் மைண்டே அப்படிதான் தான் போகும் விடாமுயற்சி சோம்பேறியா இருந்தவங்க கூட முயற்சி பண்ண ஆரம்பிப்பீங்க இந்த மாதம் சரிங்களா வேலை இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதம் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருங்க அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலையை இல்லைங்க சார் முடங்கி கிடக்குறோம் வருமானமே இல்லாமல் இருக்கும் கடன் அதிகமாக இருக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை நாங்கள் எவ்வளோ உழைச்சி உழைக்கிறோம் போராடுறோம் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்க மேசராசினியர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம் முயற்சி பண்ண போகிறீங்க சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க வெற்றி பார்க்க போகிறீங்க சரிங்களா பயன்படுத்திக்கோங்க கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தால் கூட அதிலிருந்து கூட ஒரு சில பேர் வெளியே வந்துடுவீங்க இடமாற்றம் இடமாற்றத்துக்கு உண்டான நல்ல மாதம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகலாம் படிக்கிறதுக்காக மாணவர்கள் வெளிநாடு போகலாம் இல்லை ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்களா இன்னொரு வாடகை வீட்டுக்கு வீடை மாற்றலாம் வேலையை ஒரு சில பேருக்கு வேலை மாற்றமும் வந்துடும் இந்த மாதம் ஒரு சில பேருக்கு வேலை மாற்றமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் ஐன சைன போகஸ்தானத்தில் அந்நிய கிரகம் இருக்குது ராகுக்கு எது அந்நிய கிரகங்கள் இப்போ வெளிநாடு போய் கடல் கடந்து போகக்கூடிய அந்த அமைப்பு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும் வெளிநாடு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார் வேலை கிடைக்க மாட்டேங்குது பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருக்கோம் விசா ஃபெயில் ஃபெயில் நாங்கள் விசா கைக்கு வர மாட்டேங்குது இந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு வீசா கைக்கு வரும் இந்த மாதம் சரிங்களா பாஸ்போர்ட் இல்லாதவங்களுக்கு கூட இந்த மாதம் பாஸ்போர்ட் கைக்கு வரும் நல்ல மாதம் இந்த மாதம் அற்புதமான மாதம் மேசராசி நேர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம் சொல்லிடலாம் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார் தைரியஸ்தானத்தில் இருக்கார் தைரியத்தோட செயல்பட போறீங்க தன்னம்பிக்கையோட செயல்பட போறீங்க யார் உங்களுக்கு உதவி பண்ணலினா கூட சொந்த காலில் நிற்க போறீங்க இந்த மாதம் சரிங்களா ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார் உங்க எண்ணம் புத்தி சிந்தனை எல்லாமே தெளிவாக இருக்க போதுங்க நல்லா இருக்கு இந்த மாதம் சரிங்களா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு ஒரு சில பேர் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிப்பீங்க ரெண்டு மூணு கிளைகள் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு சில பேர்லாம் பாருங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணி இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு சில பேர் ரெண்டு மூணு பிராஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வெயிட் இருப்பாங்க கையில் பணம் வரட்டும் பேங்க் லோன் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருப்பீங்க அதுக்கு உண்டான நல்ல மாதம் இந்த மாதம் சரிங்களா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அந்த வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாங்க அருமையான மாதம் இந்த மாதம் சரிங்களா எந்த ஒரு தடங்களும் தாமதமும் இல்லாத மாதம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள் பொருளாதார முன்னேற்றம் பொருளாதார வளர்ச்சி இருக்கும் குடும்பத்தில் இருந்து அந்த பிரச்சனைகள் போகுது நல்ல வரன் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும் சரிங்களா நல்ல வரன் தேடி வரும் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட பாருங்க இந்த மாதம் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா இந்த மாதம் நிச்சயம் பண்ணிடுவீங்க இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா எவ்வளோ வரன் தேடினீங்க பார்த்தீங்களா இந்த மாதம் நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரும் சரிங்களா அருமையாக இருக்குங்க இந்த மாதம் எங்கே அந்த கிரக கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சூரியன் நல்லா இருக்காரு சுக்கரன் இந்த மாதம் நெடுப்பு திஃபல நல்லா இருப்பார் சனி நல்லா இருக்கார் ராகு கேது நல்லா இருக்காங்க இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு சரிங்களா உங்களை சுற்றி மறைமுகமாக எதிரி இருந்தால் கூட அந்த எதிரி வந்து உங்களை பெருசாக எதிரி மூலமாக சரி பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது ஆறாம் இடத்துல கேது எதிரி இல்லாமல் பண்ணுவார் மூணாம் இடத்துல செவ்வாய் தைரியத்தோடு நீங்கள் செயல்பட போகிறீங்க தன்னம்பிக்கை கிடைக்கும் செல்ஃப் கான்ஃபிடெண்ட் உங்களுக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்கும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் சரிங்களா அதனால் அருமையான மாதம் இந்த மாதம் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்குங்க சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி இருக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பணப்பற்றாக்குறை இந்த மாதம் இருக்காது கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும் புதுசாக கடன் வாங்கணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல கடன் நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா வேலை தொழில் வியாபாரம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் பிரச்சனையே இல்லை ஒரு ஸ்மூத்தாக போயிடுற இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதம்னே சொல்லிடலாம் இந்த செப்டம்பர் மாதம் இந்த மாதத்தை நல்லபடியாக மேசராசினியர்கள் பயன்படுத்திக்க இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன் சந்திரன் வச்சு நம்ம பார்த்துட்ருக்கோம் ராசி பலருங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம் சந்திரன்கிறது மனோக்காரகன் உடல்காரகன் சந்திரன் உங்கள் மைண்ட் எப்படி வேலை செய்யுது உங்கள் எண்ணம் எப்படி இருக்குது உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குது இதெல்லாம் சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம் லக்னங்கிறது உயிர் ஆன்மா என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க உங்களுக்கு இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னால் நடக்கும் அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் எப்படி என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது நல்லதை அனுபவிக்க போதா கெட்டதை அனுவிக்கு போதா நீங்கள் நல்ல கருமலை பிறந்திருக்கீங்களா கெட்ட கருமலை பிறந்திருக்கீங்களா இது எல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும் கோச்சாரப்பலன் பதினஞ்சிலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும் அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும் ஏன்னா பன்னெண்டு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும் சரிங்களா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருப்பாங்க எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும் அந்த மூணு நட்சத்திரத்தில் நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க உங்க ஏஜ் என்ன உங்க வயசு என்ன அதுதாங்க ரொம்ப முக்கியம் வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும் நான் சொன்னது பலன் இது எல்லாத்துக்கும் செட்டாகிடாது ஒரு சில பேருக்கு பொருந்தும் கரெக்டா நான் சொன்னது அப்படியே நடக்கும் ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும் சார் நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையே எல்லாமே ஆப்போசிட்டா நடக்குது இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல பிரச்சனை இருக்குன்னா நடக்கும் சரிங்களா கோச்சாரங்கிறது நம்ம ராசி பலன் அதை வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறோம் லக்னம் உயிர் சரிங்களா அது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தாதான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும் அவங்கவுங்க லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு நல்லது அனுபவிக்க போகிறாங்களா கெட்டத அனுபவிக்க போகிறாங்களா இனிமேல் என்னென்னலாம் நடக்கும் எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகம் தனிச்சு விடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை விடைபெறுவது உங்கள் சோதரன் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்